ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ ஃப்ரீ டாஸ்க் தான் போகுது இந்த வாரம் ஃபுல்லாக. நம்ம ஆல்ரெடி தீபக் ஃபேமிலி உள்ளே வந்ததை பற்றி பேசணும். இப்போ நெக்ஸ்ட் யாரோட ஃபேமிலி வர போகிறாங்க அப்படின்னு எல்லாம், ஏன்னா தீபக் ஃபேமிலி வந்து போனதை பற்றி ரொம்ப எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் யார் வர போகிறாங்க அப்படின்போது மஞ்சரி அப்போ தான் குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே ஒரு பேச்சு இதுவாக மஞ்சரி ஃபேமிலி வருவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லோரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க, கார்டன் ஏரியாவுக்கு வாங்க வாங்க அப்படின்னும் போது அந்த பாட்டு போடுறாங்க. நம்ம அஜித் சார் சாங் இருக்கு இல்லைங்களா, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் தான் போடுறாங்க. அப்படியே மஞ்சரிக்கெலாம் அப்படியே ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது, ரொம்ப அழுகையாக வருது. அப்பயே தெரிஞ்சு போயிடுச்சு, அதாவது ஒரு குட்டி பசங்க தான் வரப்போகிறாங்க அப்படின்னா. இப்போதைக்கு அந்த வீட்டில் குட்டி பசங்க அப்படின்னு வரப்பட்சத்தில் தீபக் சார் பையன் கூட கொஞ்சம் பெரிய பையன்தான். இவங்க இப்போ பையன் வந்து அஞ்சு வயசு பையன்தான் அப்படின்னும் போது ஆப்வியஸாக அவங்களுக்கான சான்ஸ் தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க வராங்க. அவங்க யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட அம்மா, மஞ்சரியோட அவங்க பையன், அவங்க பேர் வந்து நிலவான். ஸோ நிலவு நல்லா இருக்குங்க பேர் க்யூட்டாக. அந்த பையன் அஞ்சு வயசு பையன். அதுக்கப்புறம் மஞ்சரியோட சிஸ்டரும் சிஸ்டரோட ஹஸ்பண்டும், அதாவது மஞ்சரியோட பிரதர் இன்லா அவங்க வராங்க. ஸோ வந்தோடனே ஹக் பண்ணிட்டு அவங்க அம்மாவும் மஞ்சரியும் வந்து ஹக் பண்ணதை பார்த்தா அப்படி உடனே அழுதுடுறாங்க. ஏன்னா ஒரு பொண்ணை அந்த இடத்துல ஒரு பெருமையான விஷயமா வந்து அவங்க அம்மா பார்க்குற அந்த மூமெண்ட்ஸை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப எமோஷனல் ஆகிடுறாங்க. அந்த குட்டி பையனையும் கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க. வீடே அந்த குட்டி பையனும் கொ கொண்டாடுது. அவன் அஞ்சு வயசு தான் அப்படின்னும் போது அந்த பேச்சு இன்னும் ஃபுல்லாக ஃப்ளோவில் வரலை. அது ஒரு க்யூட்டாக கொஞ்சம் அந்த மழலையோடு சேர்ந்து அந்த ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, அந்த விஷயம் ரொம்பவே ப்ளசண்ட்டாக எல்லாருக்குமே ஃபீல் ஆச்சு. ஸோ எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்து மஞ்சரியோட கேம் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க ஃபேமிலி உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ மஞ்சரி அம்மாவாகட்டும் அவங்க தங்கச்சி ஆகட்டும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் மஞ்சரி அந்த வீட்டில் வந்து ரொம்பவே லோன்லியாக ஃபீல் பண்ணாங்க இல்லைங்களா. எல்லாருமே அவங்கள அவாய்ட் பண்ணுறதாகட்டும், அவங்க மேலே அந்த அந்த ஒரு வெறுப்பை சொ காட்டுறதாகட்டும், பகையை வந்து ஒரு மாதிரி பகை பாராட்டுறதாகட்டும் எல்லாமே பண்ணதெல்லாம் வந்து மஞ்சரியோட அம்மாவும் அவங்க சிஸ்டரும் வந்து எங்களுக்கு அதெல்லாம் வெளில பார்க்க கஷ்டமாக இருந்தது மஞ்சரி, நீ நீயாக தான் இந்த வீட்டில் இருக்க, பட் ஆனால் உன்னை புரிஞ்சுக்க எங்கே இருக்கவங்களுக்கு டைம் எடுக்கும், நீ வீட்டில் இருக்கிற உன்னை உன்னை பற்றி எங்களுக்கு தெரியுன்றதுனால எங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும், நீ அந்த கேமாக தான் பார்க்குற, டாஸ்க்காக தான் பார்க்குற, நீ யார் மேலேயும் வன்மத்தை கொட்டலை, கோவத்தை கொட்டலை, ஆனால் அவங்கெல்லாம் உன் மேலே அதை தான் கொட்டுறாங்க, வன்மத்தை கொட்டுறாங்க. ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, நீ அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீ வந்து அந்த திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிற, தப்புனா தப்பு, இல்லை இந்த விஷயம் இப்படி பண்ணியிருக்க வேணாம் அப்படிலாம் சொல்லும்போது அவங்களுக்கு அது ட்ரிகர் ஆகுது, இல்லை இது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அது ஹர்ட் ஆகுது. ஸோ அவங்க அது உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து அதை கோவப்படுறாங்க அவங்க அதனால் அப்படின்னும் போது அது டாஸ்கில் தானே பண்ண, நீ டாஸ்கில் பண்ணாலும் அவங்க அதை பர்சனலாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி அழகாக, அவங்க அம்மா வந்து எமோஷ்னல் ஆகுறாங்க. பட் ஆனால் அவங்க தங்கச்சி ரொம்பவே அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இன்னொரு இடத்துல அவங்க தங்கச்சி என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அதனால் நீ எல்லாருக்கூடயும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க பழகு அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்கிறாங்க ம ஜாக்லின், இப்போ ஜாக்லின் மஞ்சரி கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி ஜாக்லினும் வந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீங்களாம் டூ வீக்ஸ் முன்னாடி என் பொண்ணு எப்படி நடத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி முதல்ல பழசு விட்டுரு அப்படின்னு மஞ்சரியே சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்போ அப்படின்ற மாதிரி ஜாக்லினும் சமாளிச்சிடுறாங்க.
அப்போ வந்து மஞ்சரி இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு, இப்போ ம ஜாக்லின் கூட டூ வீக்ஸ் முன்னாடி என்ன அப்படி தான் பார்த்தாங்க. இப்போ அவங்க வந்து என்னோட இன்னொரு ஃபேஸை வந்து நான் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த ஸ்பேஸ் அவங்களும் கொடுத்தாங்க, நானும் அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். பட் ஆனால் மற்றவங்க அதை பண்ணாத பட்சத்தில் என்னால் போய் அந்த க்ளோஸாக அப்படி பழக முடியல. அதில் அன்ஷிதாவும் ஒரு டைப் அப்படின்னும் போது அதுக்கு புரியுது அக்கா, நீ அப்படி தான் சொல்கிற, நீ வந்து உனக்கான ஸ்பேஸ் அங்கே இருந்தால் தான் நீ அங்கே போய் நிற்க முடியும், புரியுது. பட் ஆனால் இந்த வீடு அப்படி தானே, அவங்க அப்படி தானே எதிர்பார்த்தாங்க, எப்படி பார்த்தாலும் இது எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு கேம் தான் அப்படின்னும் போது அவங்க உங்ககிட்ட அதை எதிர்பார்க்குறாங்க, ஆனால் என்னால் அது முடியல அப்படின்றாங்க மஞ்சரி. அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருந்தது. இதில் வந்து என்ன சொல்கிறது, எல்லாராலையுமே எல்லார்கிட்டையும் வந்து ஒரு இடத்துல அது நிஜமாக அந்த பாசம் வருதுன்னா திருப்பி கொடுக்கலாங்க. அது பாசமே இல்லை, சும்மா கேமுக்காக பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் எதுவுமே கொடுக்காம என்கிட்டேருந்து மட்டும் எதிர்பார்க்குறீங்க, எப்படி நான் கொடுக்க முடியும்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அது வந்து மஞ்சரி வந்து அது என்னால் முடியாது, அது நான் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க தங்கச்சியும் அம்மாவும் அது புரியுது மஞ்சரி, நீ நீயாக தான் இருக்க, பட் ஆனால் நீ நீயாக இருக்கிறது தான் இங்கே ஒரு சிலருக்கு பிரச்சனையாகவும் இருக்குது. அவங்க உன்னை கார்னர் பண்ணுறதுக்கான விஷயமே உங்ககிட்ட, அதாவது இவங்களை ஸ்டார்டிங்கில் ரொம்ப நெகட்டிவாக பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த டெவில் டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் டெவில் அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட போட்டு போயினா அவங்க உள்ளே பேசினதை தான் நம்ம போட்டோம். ஸோ அதை வந்து ஒரு இடத்துல அவங்க ஃபீல் பண்ணி கூட அழுவாங்க மஞ்சரி. இப்போ என் பையன் இதை பார்த்தா நம்பர் ஒன் டெவில்னா இப்படி எல்லாரும் பேசுகிறாங்களே, அப்போ என் பையன் இதை பார்த்தா என் பையனுக்கு நான் எப்பயுமே ஏஞ்சலாக இருக்கணும்னு தானே ஆசைப்பட்றேன், இதை பார்த்தா என் பையன் எப்படி ஃபீல் பண்ணுவான்னா ஒரு இடத்துல பேசியிருப்பாங்க, அழுதுருப்பாங்க. இப்போ இதை அவங்க அம்மாகிட்டையும் கேட்பாங்க, அதெல்லாம் வந்துச்சுன்னா அதை நான் பார்க்க, ஏன்னா அவங்க அம்மா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்ப்பாங்க. பட் ஆனால் அதை நான் பார்த்தேன், ஒரு இடத்துல அவங்க பேசினது அழுததெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ ஏதோ ஒரு இடத்துல அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இது வரும்போது. ஸோ வந்து ஸ்டார்டிங்கில் என்ன எல்லாமே நெகட்டிவாக பண்ணும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, எனக்கு ரொம்பவே அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் பொண்ணு அப்படி பார்க்க எனக்கு கஷ்டமாக இருந்தது. என்னென்னு கேட்டால் நீ அந்த பெட்ஷீட், அதாவது அந்த கேப்டன்சி தீபக்கோட கேப்டன்சியில் எல்லாருமே ஃபுல் ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து டார்கெட் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ரூமில் போய் பெட்ஷீட் போத்திக்கிட்டு அழுவாங்க இல்லைங்களா கேமரா முன்னாடி. நம்ம கூட வந்து ஹவுஸ்மேட்ஸ் அட்டாக்டு மஞ்சரின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ அதை பற்றி கேட்குறாங்க, அது எப்படி அதெல்லாம் பார்த்தியாம்மா வந்துச்சான்னா அதெல்லாம் வந்துச்சு, எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதை நான் பெட்ஷீட் போத்திட்டு அழுதுனே அது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க மஞ்சரி. ஆமாம் இத்தனை கேமரா இருக்குது அது காட்ட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க தங்கச்சி. ஸோ அவங்க தங்கச்சி சொன்ன ஒரே அட்வைஸ் என்னென்னா, இந்த வீடு அப்படி தான், நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க பழகிக்கோ, நீ வந்து நீ நீயாக ஸ்ட்ராங்காக இருக்கன்றது ஒரு விஷயம், டாஸ்க்லலாம் நல்லா பண்ணுற செய்கிற, பட் ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற சூழ்நிலை கொஞ்சம் கம்யூனிகேஷனை நீ ஸ்மூத்தாக்கு, அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது உனக்கு புரி உனக்கு எனக்கு தெரியுது, நீ உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்கவங்ககிட்ட தான் நீ கம்ஃபர்டபுளாக இருக்க முடியலன்னா இருக்க முடியாது அப்படின்னு. ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீ அப்படி தான் இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் வந்து டாஸ்க்கு விட்டுட்டு இப்போ இனிமேல் டாஸ்க்லாம் பெருசாக வரப்போகிறதில்ல. ஸோ அந்த ஸ்மூத்னஸை கொஞ்சம் நீ வந்து பில்டப் பில்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி அழகாக அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன்கிட்ட கேட்குறாங்க, ஐயா அம்மா அந்த டெவில் டாஸ்க்லலாம் பயமாக இருந்தேனடா, எப்படிடா இருந்தேன் அப்படிலாம் கேட்குறாங்க. இல்லையே நீ அம்மாவாக தான் இருந்தேன், எனக்கு அம்மாவாக தான் தெரிஞ்சேன், எனக்கு பயமாலாம் தெரியலையே, அப்போ பேடாக எங்கேயாச்சும் தெரிஞ்சனாடா அம்மா அப்படின்னா, அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ எப்பயுமே என் அம்மா தான், எனக்கு அழகாக தான் தெரிஞ்ச, எனக்கு நல்லா தான் இருந்த, அப்படி நீ நல்லா தான் விளையாடுற அப்படின்னு அந்த பையன் சொன்னதெல்லாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த பையனை கொண்டாடுறாங்க. ஜெஃப்ரிலாம் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் வந்து பேசுகிறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ எல்லோரும் வந்து ஏ நேஷ்னல் அனிமல் சொல்லு, நிலவ் நிலவ் தான் அவன் பேர். ஸோ நிலவ் நேஷ்னல் அனிமல் சொல்லு, அப்புறமா நேஷ்னல் அதை பற்றி கொஞ்சம் காமன் ஜென்ரல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குற மாதிரி அவனை ஃபன் எண்ணில் ஆரம்பிக்கிற பேர் சொல்லு அப்படிலாம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. இதில் ரெண்டு மூணு இடத்துல வந்து சௌந்தர்யா பல்ப் வாங்கிடுறாங்க அந்த சின்ன பையன்கிட்ட. உடனே அந்த பையன் உங்களுக்கு இது கூட தெரியாதா அது கூட தெரியாதான்னு முத்து போட்டு கலாய்ச்சி விட்றாரு. அந்த சின்ன பையன் கேட்குறான் அது கூட தெரிலன்னு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சௌந்தர்யா அங்கேயும் வந்து நிறைய பல்ப் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி முத்துவை வந்து அந்த பையனுக்கு தெரியுன்றதுனால இந்த வீட்டில் உனக்கு யாரை பிடிக்கும்னா எனக்கு முத்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி முத் முத்து பிடிக்கும், முத்துவோட விளையாட்டு பிடிக்கும்னு முத்துவை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா பேரெல்லாம் சொல் சௌந்தர்யா அப்படின்னு ஒரு மாதிரி சொல்கிறாரு. விஷாலை சொல்கிறாரு. இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு தெரியல, அந்த பையனுக்கு தெரியல. பட் ஆனால் தெரிஞ்ச பேர் வரைக்கும் சொல்கிறேன். எல்லாருமே இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து இன்னொரு அழகாக இன்னொரு க்யூட்டான ஒரு சின்ன விஷயமும் பண்ணுறாரு. எல்லோரும் இப்படி லிவிங் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஜெஃப்ரியை வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு புக்கு மாதிரி கொடுக்குறா. அது என்னென்னு பார்த்தா மஞ்சரி வந்து அவங்க பையனுக்கு வந்து டெய்லி பாடுற பாட்டாக அது, அவங்க பையனை தூங்க வைக்கும்போது தாலாட்டு பாட்டு. ஸோ அதை வந்து இவங்க இந்த வீட்டுக்கு வந்து எயிட்டி டேஸ் ஆனதுனால ரொம்ப நாளாக பாடலை அப்படின்னும் போது இப்போ அந்த பையன் வீட்டுக்கு வந்திருக்கான்னும் போது அவங்க பையனுக்காக அவங்க லிவிங் ரூமில் அந்த பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. ஸோ அந்த பையனும் வந்துட்டு இப்போ அந்த பா அந்த பாட்டு வந்து ரொம்பவே நிறைய நிறைய வாட்டி அவங்க பாடியிருக்காங்களாம். பையன் அந்த கேட்குறாங்க, இந்த பாட்டு பாடினா நீ தூங்க தானடா நிலவு அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் அப்போது சின்னப்போ, இப்போல்லாம் தூங்க மாட்டேன் அப்படின்ற அந்த பையன் கூட கூட பேசுது க்யூட்டாக. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்புறம் அந்த பாட்டை பாட சொல்லி வந்து பிக் பாஸ் சொன்னதுனால லிவிங் ஏரியாவில் அந்த பாட்டு அந்த ஆறு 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 அந்த பாட்டு அது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ வந்து அவங்க வந்து அந்த பாடினது வந்து அழகான ஒரு அம்மா புள்ள அப்படிங்கிற அழகான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இவங்க இவ்வளோ தான் வந்து நெகட்டிவ் பொய் சொல்கிறாங்க, இவங்க சரியில்லை, இவங்க தப்பாக இருக்காங்கன்னு இவ்வளோ நெகட்டிவ் ஷேடு அவங்க மேலே இருந்தாலும் ஒரு அம்மாவாக அவங்க ரொம்பவே அழகாக இருக்காங்க. இல்லை ரொம்பவே அழகாக அந்த குழந்தைக்கான ஒரு புரிதலோடு அந்த குழந்தைய அவங்க அணுகுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்குள்ளேயும் சாஃப்ட் கார்னரோ அம்மாவோ ஒரு ஜென்யூனிட்டியோ இருக்க தான் செய்யுது. அது கேம் பர்ஸ்பெக்டிவ்னு வரும்போது மற்றவங்க எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னும் போது கேம் கேமாக பார்த்தா அது அழகாக தெரியும். பட் ஆனால் வன்மத்தை கொட்டினா அது தெரியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இது நல்லாவே அங்கே வந்து அவங்களோட அந்த இன்னொரு போர்ஷன் ஆல்ரெடி முத்து சொன்ன மாதிரி இந்த கேமில் வந்து ஒரு கேம் ஆடுற மஞ்சரியை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் ஒரு அழகான அம்மாவாக, ஒரு அம்மாவுக்கு பொண்ணாக, ஒரு பாசிட்டிவ் ஷே ஷேடு இருக்கிற மஞ்சரியை நான் பார்த்துருக்கேன் வெளியில் அப்படின்னு சொன்ன அந்த முத்து முத்து சொன்ன அந்த விஷயத்தை இந்த இடத்துல பிக் பாஸ் வந்து அந்த பாட்டையும் பாட சொல்லி ப்ரூஃப் பண்ண விதம் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, உன்னை அவ்வளோ வந்து குறை சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைக்கா குறை சொல்கிறதுக்கு, அதனால தான் உன்னை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி பொய் சொல்கிறா, மாற்றி சொல்கிறா, தப்பாக இருக்கா அப்படிலாம் சொல்கிறதுக்கான காரணம் உங்ககிட்ட எதுவுமே இல்லை, அவங்களுக்கு குறை சொல்ல ஏதோ ஒன்று சொல்லி அட்டாக் பண்ணா தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த மஞ்சரியும் ஒத்துக்கிறாங்க, ஆமாம் இல்லை அது கரெக்டு தான். அப்போ அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஏதோ ஒரு வகையில் நான் வந்து ஜாக்லின்லாம் இப்போ கொஞ்சம் ஃப்ரீ அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்கன்னா நான் பேசி பழகுறேன். பட் ஆனால் அன்ஷிதா கிட்ட ஒரு சிலர்கிட்ட எனக்கு அது வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான் அப்படின்னும் போது அப்புறம் வந்து அந்த பொம்மை டாஸ்க் பற்றி பேசுகிறாங்க உள்ள. ஏன்னா இதெல்லாம் இவங்க க்ளோஸாக இவங்க வரைக்கும் தான் பர்சனலாக பேசிகிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சியோட ஹஸ்பண்டும் நல்லாவே தான் பேசினார். அவரும் வந்து நீங்கள் டாஸ்க்லாம் விளையாடுறீங்க, எல்லாம் நல்லா தான் சூப்பராக பண்ணுறீங்க, கொஞ்சம் உங்களோட அந்த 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 ஒரு ஸ்டபன் அந்த கோவம் அந்த பிரேவ்னஸை குறைச்சிக்கிட்டு, அந்த பிரேவ்னஸ் இல்லை சாரி அந்த ஒரு அந்த ஒரு ஸ்ட்ராங்காக அந்த கம்யூனிகேஷனை வந்து கொஞ்சம் ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுற அந்த விஷயத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் கொஞ்சம் ஜென்யூனாகவும் நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஜென்யூனாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மஞ்சரியோட சிஸ்டர் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த பொம்மை டாஸ்க்லலாம் வந்து டக்குன்னு விழுந்திருப்பாங்க இல்லைங்களா, மஞ்சரி ஒரு இடத்துல வந்து விழுந்திருப்பாங்க ஜெஃப்ரியோட பொம்மை எது ஒன்று எடுக்கும்போது. அப்போ அவங்களுக்கு அடிபட்டிருக்கும், தலையிலலாம் கூட கை பிடிச்சிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க இதுக்கு மெடிக்கல் ஹெல்ப்புக்கு. அப்போ அப்போ பார்த்தா அந்த இடத்துல யார் தள்ளி விட்டது என்னென்னு பேசும்போது ஆனந்தி தான் தள்ளி விட்டாங்க செஞ்சாங்கன்னு அவங்க அம்மா சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்கறனால. அப்போ ஒன்று ஜாக்லின் கேட்பாங்க, அப்போனா இப்போ செங்கல் டாஸ்கில் பவித்ரா மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்துமே அப்போ யார் தள்ளி விட்டதுன்னு ஒரு ஜாக்லின் கேட்பாங்க. அப்புறம் அது ரொம்ப டீட்டெயிலாக அது போகணுன்னு அப்பப்போ பிக் பாஸ் திட்ட போகிற ரூல்ஸ் மீற மாதிரி இப்போ பரவாயில்ல பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்றவங்க ஜாக்லின் ஆரம்பிப்பாங்க ஒரு க்யூரியாசிட்டியில், அப்புறம் விட்டுருவாங்க. உடனே அவங்க அம்மா அது எல்லாரும் தான் பண்ணீங்க, அந்த விளையாட்டு சுவாரஸ்யத்தில் எல்லாரும் தான் பண்ண, ஸ்பெசிஃபிக்காக யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. இந்த கான்வர்சேஷன் எல்லாம் கேட்டுட்டு இருந்த பிக் பாஸ் என்ன பண்ணுவாருன்னா, வெளில வந்து லிவிங் ஏரியாவில் எல்லாரும் அசம்பிள் பண்ண சொல்லி உட்கார சொல்லிட்டு இவங்களை வந்து வெல்கம்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெல்கம்லாம் பண்ணிட்டு இவங்களெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு யார் கூடவாது முரண்பாடு இருந்தால் கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்கள் எடுத்து வைக்கலாம் அப்படின்னும் போது அப்போ உள்ளே பேசின எல்லாத்தையுமே வந்து அவங்க அங்கே எடுத்து வைப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம டப்பா அருணுக்கு தான் ஃபஸ்ட்டு பல்பு கிடைக்கும். அவங்க அம்மா மஞ்சரியோட அம்மா எழுந்து என்னதான் இருந்தாலும் தீபக் சார் கேப்டன்சியில் அந்த ப்ரெட் விஷயம் அந்த டோஸ்ட் விஷயம் நடந்தது இல்லைங்களா, அந்த இடத்துல ப்ரொஜெக்ஷன் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணது நீங்கள் தான். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என் பொண்ணு மேலே சொன்னது எனக்கு கஷ்டமாக இருந்தது, சொன்னது நீங்கள், ஆனால் என் பொண்ணு மேலே அதை திருப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவாக பொண்ணுக்காக அவங்க நின்ன விதம் ரொம்பவே நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து உடனே அருண் ஏற்கனவே தீபக் சார் ஒய்ஃப் கிட்ட பல்ப் வாங்கியிருப்பார். இப்போ இது ரெண்டாவது, இன்னும் எத்தனை கேஸ் தான் அவர் மேலே வரப்போதோ தெரியல. பிக் பாஸ் பிளான் பண்ணி தான் உள்ளே விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் அவர் நாமினேஷனில் வரல, பட் ஆனால் நாமினேஷனில் வரலையே அப்பாடா அப்படிங்கிறதுக்குள்ளே இந்த கேஸ் எல்லாம் ஒன் பை ஒன் லைனாக அருண் மேலே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி வந்து மஞ்சரியோட அம்மா கேட்ட உடனே அது இத்தனைக்கும் அவங்க தனியாக கூட கேட்கல, எல்லாம் லிவிங் ரூமில் இருக்கும்போது தான் பிக் பாஸ், அதாவது பிக் பாஸோட பிளான் அதுதான், அவர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நிற்க வச்சு அந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்து பண்ணோங்கிறது அவருக்கு என்ன புதுசாக அல்வா சாப்பிட்ற மாதிரி தானே. ஸோ அதை கரெக்டாக பண்ணாருன்னு தான் சொல்லணும். எல்லோரும் அப்படியே அருணை பார்க்குறாங்க. அப்போ வந்து அப்படியே ப்ரொஜெக்ஷன் நான் சொ நீங்கள் சொல்லிட்டு என் பொண்ணு மேலே சொல்லிட்டீங்க அப்படின்னும்போது உடனே அப்படியே அம்மா சாரி அப்படின்ற மாதிரி அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி சாரி சொல்லிடுறாரு எல்லாத்தையும் பேசிட்டு. சரி இதோட இது நிற்கிதா அப்படின்னு பார்த்தா உடனே அவங்க தங்கச்சி எழுந்துக்கிறாங்க. அவங்க தங்கச்சி எழுந்து அன்ஷிதா கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொம்மை டாஸ்க்லலாம் வந்து அந்த அந்த என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த ஆனந்தி தான் தள்ளி விட்டாங்க, அந்த தள்ள அடிப்பட்டது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பொம்மையை வந்து அன்ஷிதா வச்சுருப்பாங்க இல்லைங்களா, மஞ்சரியோட பொம்மையை உள்ளே வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அந்த இடத்துல அருணும் அன்ஷிதாவும் பேசினது அந்த பொம்மையோட கழுத்தை அந்த பொம்மையோட தலையை திருகி போட்டுரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃப்ளோவில் சொல்லியிருப்பார் அருண்.
அதாவது அன்ஷிதா அந்த பொம்மையை மஞ்சரி பொம்மையை உள்ளே வைக்க மாட்டாங்கிறனால தான் அன்ஷிதாக்கும் ஜாக்லினுக்கும் பிரச்சனையாக வரும். ஏன்னா ஜாக்லின் கையில் இருக்கிறது தீபக்கோட பொம்மை அப்படின்னும் போது அதுதான் அங்கே விஷயமாகவே மாறும்னும் போது அந்த பொம்மையோட கழுத்தை திருகி போட்டுரு, ஐ மீன் தலையை திருகி போட்டுரு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஹாஷான வார்த்தை விட்டுருப்பார் போல். இது உள்ளே அவங்க அம்மா ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, அப்படிலாம் அப்படின்னு சொன்ன ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த இடத்துல அவங்க தங்கச்சியும் அதை அன்ஷிதாவையும் எழுப்பி, நீங்கள் அது ஒரு டாஸ்க், அது ஏன் அவ்வளோ வன்மத்தோடு பார்த்தீங்க, அது ஒரு ஜஸ்ட் ஒரு பொம்மை தான், அது ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்லாம் சொன்னதாகட்டும், அந்த இடத்துல அருண் வந்து அப்படி சொன்னது ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னதாகட்டும், அப்புறம் உடனே அன்ஷிதா அந்த இடத்துல வேறு வழி இல்லை மாட்டிக்கிட்டாங்க, தக்காளி தொக்காட்டம் மாட்டிக்கிட்டாங்களே என்ன பண்ணுறது, வீக்கெண்ட்லேயும் மாட்டிட்டாங்க, இங்கே வச்சு செய்கிறாங்க அப்படின்னா. அதை நம்ம யார் கூட சேர்றோமோ அவங்க தப்பு செஞ்சால் அந்த தப்புக்கு நம்மளும் அடி வாங்கித்தான் ஆகணுன்றது தான் ஒரு யதார்த்தமான உண்மைன்னும் போது அந்த தப்புலேருந்து எப்படியோ ஒரு வகையில் தீபக் எஸ்கேப் போயிட்டார். பட் ஆனால் அன்ஷிதா கூட சேர்ந்த அருணோ இல்லை அருண் கூட சேர்ந்த விஷாலோ, விஷால் கூட சேர்ந்த அன்ஷிதா இப்படின்னு இந்த குரூப்புக்குள்ளே அந்த அடி மாற்றி மாற்றி வாங்கிட்டே இருக்குது. இதில் ஜெஃப்ரியும் தப்பிக்கல, ஜெஃப்ரிக்கும் அந்த அடி விழுந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ வந்து அப்போ வந்து அவங்க தங்கச்சி வந்து அன்ஷிதா கிட்ட சொல்லுவோம், உடனே அன்ஷிதா சாரி அதை நான் வந்து பர்சனலாக ரொம்ப அதை வந்து நான் விளையாட்டில் தான் சொன்னேன், டாஸ்க்காக தான் சொன்னேன், இருந்தாலும் உங்களுக்கு அது ஹர்ட் ஆயிருந்தால் சரி என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தங்களை வந்து யாராச்சும் அப்படி திட்டினாங்கன்னா பேசினாங்கன்னா நம்மளுக்கு வலிக்கும் தான், ஸோ அந்த வகையில் நான் ஹர்ட் பண்ணது இருந்தால் சாரி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஹக் கொடுத்து சாரியும் கேட்டுடுறாங்க. அப்புறம் அருணும் வந்து இதில் வந்து இதில் வந்து அன்ஷிதாவது ஒத்துக்கிறாங்க. அருண் வந்து நான் அது விளையாட்டாக தான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது அந்த தலை தலையை திருக்கி போட்டோம்னா விளையாட்டாக டாஸ்க்குக்காக தான் தலை அவ்வளோ கோத்து சொல்லிட்டு எப்படி டாஸ்க்காக சொன்னது, அந்த இடத்துல விஷாலும் எவ்வளோ வன்மத்தை காட்டியிருப்பார் ஜாக்லின் மேலேயும் மஞ்சரி அப்படின்ற பட்சத்தில். இந்த இடத்துல அருண் வந்து அம்மா சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் அந்த ப்ரொஜெக்ஷன், பட் ஆனால் இது டாஸ்கில் பண்ணது இது அப்படின்னா அவர் ஓகே டாஸ்க் தான் இருந்தாலும் எனக்கு ஒரு சிஸ்டராக ஹர்ட் ஆச்சு, அதான் நான் சொல்ல வரது உங்கள் பெர்ஸ்பெக்டிவ், அது கூட பிக் பாஸ் சொல்ல சொன்னதுனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியும் வந்து அருணுக்கு வந்து அந்த விஷயத்தை கேட்டதாகட்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறது அவங்க தம் பையனை பேச சொல்லுவாங்க. அந்த பையன் சும்மா விளையாட்டாக இருக்கிறதால பெருசாக எதுவும் பேச மாட்டான். அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட், அவங்க தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து எல்லோரும் கேம் நல்லா விளையாடுறீங்க செய்கிறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பற்றி ஒன்று ஒன்று சொல்லுவார். அதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ முத்துவோட மஞ்சரியோட கேம் வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது ரெண்டு பேருமே நல்லா பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாக பேசுகிறாங்க அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படின்போது மஞ்சரி இன்னும் கொஞ்சம் தன்னோட பேச்சோட வந்து அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கூட ஸ்மூத்தாக பழகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இது ஒன் ஹவரில் எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. தீப் இப்போதைக்கு ரெண்டு ஃபேமிலி உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு ஃபேமிலியில் எதை எவ்வளோ நேரம் காட்டுவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் மஞ்சரியும் அவங்களோட பையனோடது ரொம்பவே க்யூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் இவ்வளோ நாளாக ஸ்டார்டிங் டூ வீக்ஸ் மஞ்சரியை நெகட்டிவ் ஷேட்லேயே காட்டி தப்பு தப்புன்னு சொன்ன அதே பிக் பாஸ் டீம் இப்போ மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இதில் அந்த என்எஃப்பி தான் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ட்விஸ்ட்டுன்னு சொல்லலாம். அன்றைக்கி அந்த என்எஃப்பி தீபக்கு போயிருந்தால் அவங்க இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்க மாட்டாங்க. ஸ்ட்ராங் பிளேயராக தனக்கான இடத்த ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறதுல அவங்க போராடின அந்த விதம் எப்பயுமே நான் எப்பயும் மஞ்சரிக்கான அந்த ஸ்ட்ராங் சப்போர்ட், மஞ்சரியும் சரி ஜாக்லினும் சரி ஈக்குவல் டஃப் கொடுக்குற ஒரு ஸ்ட்ராங் காம்படிட்டர் தான். இதை வந்து தீபக் ஒத்துக்கலனாலும் மற்றவங்க ஒத்துக்கலனாலும் அன்ஷிதா மாதிரி வந்து லேடியாகவே இருந்தாலும் அவங்க வந்து ஜாக்லினையும் மஞ்சரியும் பார்த்து கோவப்பட்டாலும் அவங்க கேம் ஆடலைன்றதுக்காக கேம் ஆடுற ரெண்டு மற்ற ரெண்டு கேர்ள்ஸை வந்து மட்டம் தட்டுறது சரியில்லை அப்படிங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியனும். ஸோ இந்த இடத்துல மஞ்சரியோட ஃபேமிலியோட அந்த டாஸ்க்கும் க்யூட்டாக நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். Thank you guys.